பிரபஞ்சத்தோட கோல்டன் கேட் இன்னைக்கு நமக்காகவே திறந்திருக்குன்னு சொல்லலாம். இன்னைக்கு ஆகஸ்ட் மாசம் 21ஆம் தேதி வியாழக்கிழமை. அது மட்டும் இல்லாம குரு புஷ்ய யோகமும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல நைட்டு 8 மணியில இருந்து 9 மணிக்குள்ள ஒரே ஒரு ஏலக்காய இப்ப நான் சொல்ற முறைப்படி உங்க பர்ஸ்ல வச்சாலே போதும். இந்த நாள் பிரபஞ்சம் நமக்கு கொடுத்திருக்க கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்புன்னு தான் சொல்லணும். அந்த வகையில இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த வீடியோவையும் ஷேர் பண்றதுக்கு மறக்காதீங்க. வாங்க, இந்த நாள்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்குங்கிறத பத்தியும் அந்த ஏலக்காய் பரிகாரம் என்னங்கிறத பத்தியும் இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு வியாழக்கிழமை. இது பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குபேர பகவான் மற்றும் நமக்கு கோடீஸ்வர யோகத்தை அள்ளி தரக்கூடிய குரு பகவானோட வழிபாட்டுக்கு ஏற்ற நாள். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமை நாள் பணவசியத்துக்கான தாந்திரீக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளா அமைஞ்சிருக்கு. இந்த நாளுக்கு மேலும் சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில இன்னைக்கு நமக்கு குரு புஷ்ய யோகம் இருக்கு. இந்த குரு புஷ்ய யோகம் அக்ஷய திருதிக்கு நிகரான பலன்களை நமக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள்னே சொல்லலாம். பூச நட்சத்திரம் வியாழக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அமைப்பை தான் நாம குரு புஷ்ய யோகம்னு சொல்றோம். இந்த குரு புஷ்ய யோகம் ஒரு வருஷத்துக்கு 3 அப்படி இல்லைன்னா 4 முறை நமக்கு வரும். இந்த நாள்ல தங்கம் வாங்கும் போது மேலும் மேலும் தங்கம் வாங்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு ஏற்படும். அதே மாதிரி இந்த நாள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கும் வழிபாடுகளுக்கும் 3 மடங்கு பலன் நமக்கு கிடைக்கும். இன்னும் சொல்ல போனா 3 மடங்கு வேகமா நமக்கு பலன் கிடைக்கும்னே சொல்லலாம். சரி, இந்த குரு புஷ்ய யோகம் ஒவ்வொரு வருஷமும் நமக்கு வந்துகிட்டு தான் இருக்கு. இதுல என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த குரு புஷ்ய யோகத்தோட எனர்ஜிய ஸ்ட்ராங்காக்கக்கூடிய வகையில அற்புதமான ஒரு அமைப்பு இன்னைக்கு நமக்கு இருக்கு. அதாவது இன்னைக்கு தேதி 21, இதோட கூட்டுத்தொகை 3. இந்த 3ங்கிற நம்பர் குரு பகவானுக்கு உகந்தது. அந்த வகையில இந்த பிரபஞ்சத்தோட கோல்டன் கேட் நமக்காக திறந்திருக்குன்னு தான் சொல்லணும்.
அடுத்ததா இந்த நாளுக்கு மேலும் சக்தியை சேர்க்கக்கூடிய வகையில இன்னைக்கு 5 5ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் நமக்கு இருக்கு. இன்னைக்கு ஆவணி மாசம் 5ஆம் தேதி. அதே மாதிரி வியாழக்கிழமை குபேர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். குபேர பகவானுக்குரிய நம்பரும் 5. அந்த வகையில 5 5ங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படி இந்த நாள் அதிசக்தி வாய்ந்த ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு நாம செய்ய வேண்டிய அந்த அற்புதமான பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க நான்வெஜ் சாப்பிட்டிருந்தாலும் செய்யலாம். அதே மாதிரி இந்த பரிகாரத்தை உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம். தேவையான பொருட்கள் உங்ககிட்ட இருந்ததுன்னா யாரு வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நைட்டு 8 மணியில இருந்து 9 மணிக்குள்ள நீங்க செய்யுங்க. இந்த டைம் நமக்கு குருஹோரை நேரம். இன்னைக்கு குரு புஷ்ய யோகமும் இருக்கு. அந்த எனர்ஜியை ஸ்ட்ராங் ஆக்கக்கூடிய வகையில 3ங்கிற கூட்டுத்தொகையும் தேதியில நமக்கு வந்திருக்கு. அந்த வகையில குருஹோரை நேரத்துல செய்யும் போது கட்டாயமா எல்லாருக்குமே கோடீஸ்வர யோகம் ஏற்படும். இந்த டைம்ல உங்களால செய்ய முடியல, மிஸ் பண்ணிட்டீங்கன்னா பரவாயில்ல, நைட்டு 12 மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். இந்த ஏலக்காய்க்கு நல்ல ஒரு பணவசிய சக்தி இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஏலக்காய் மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் உகந்தது. ஏலக்காய் வாசம் வீசக்கூடிய இடத்துல மகாலட்சுமி தாயார் நிரந்தர வாசம் செய்வாங்க. அந்த வகையில விதைகள் கீழே விழாத நல்ல நிலையில இருக்கக்கூடிய, அதாவது விரிசல் இல்லாத ஏலக்காயா பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த ஏலக்காயில எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும்.
இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் குரு பகவான் மற்றும் மகாலட்சுமி தாயார் குபேர பகவான் கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. எந்த விதமான பண கஷ்டத்தையும் உங்க மனசுக்குள்ள வச்சுக்க வேண்டாம். கடன் பிரச்சனை இருக்கு, இந்த கடனை கட்ட முடியாம கஷ்டப்படுறேன், இந்த மாதிரியான எண்ணங்களும் உங்க மனசுக்குள்ள வச்சுக்காதீங்க. அதே மாதிரி கடன் தீரணும், வீண் வரைய செலவுகள் குறையணும், பண கஷ்டம் குறையணும்னு சொல்லி எல்லாம் பிரார்த்தனை செய்ய வேண்டாம். பாசிட்டிவா பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த ஏலக்காயில இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய குரு பகவானுக்குரிய சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இந்த சிம்பலை பத்தி பல பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கோடீஸ்வர யோகத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான சிம்பல் தான் இந்த குரு பகவானுடைய சிம்பல். ஒரே ஒரு முறை அந்த ஏலக்காயில குரு பகவானுக்குரிய சிம்பலை வரைஞ்சிட்டு இந்த ஏலக்காய உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. பணத்துக்கான அஃபர்மேஷன் உங்களுக்கு தெரிஞ்ச எந்த அஃபர்மேஷன் வேணாலும் நீங்க சொல்லலாம். ஐ ஆம் எ பவர்ஃபுல் மணி மேக்னெட்டுங்கிற அஃபர்மேஷன் சொல்லலாம். தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க 4 திசைகளில் இருந்தும் 24 மணி நேரமும் நான் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேங்கிற அஃபர்மேஷனை சொல்லுங்க. இந்த மாதிரி அஃபர்மேஷன் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த ஏலக்காய பணம் வைக்கக்கூடிய இடத்துல பர்ஸ்ல நீங்க வச்சிருங்க, பீரோல கூட வச்சுக்கலாம். இந்த ஏலக்காய் ஒரு மாசம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். நாம இந்த பரிகாரத்தை ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான குரு புஷ்ய யோகம் இருக்கக்கூடிய நாள்ல, இன்னும் சரியா சொல்லணும்னா பிரபஞ்சத்தோட கோல்டன் கேட் நமக்காக திறந்திருக்கக்கூடிய சமயத்துல இந்த பரிகாரத்தை செய்யறோம். அந்த வகையில இந்த ஏலக்காய் இருக்கக்கூடிய இடத்துல இந்த ஒரு மாசத்துக்கு உள்ளாவே பல மடங்கு பணம் உங்க வீட்டுல சேர ஆரம்பிக்கும். நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய வகையில அற்புதமான பணவரவு ஏற்படும். ஒரு மாசம் கழிச்சு இந்த ஏலக்காயை எடுத்து கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். நம்பிக்கையோட செய்யக்கூடிய எல்லாருக்குமே கை மேல பலன் கிடைக்கும். இந்த வீடியோவை பாக்குற எல்லாருமே குரு பகவானோட அருள் எனக்கு கிடைத்து விட்டதுன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரே இடத்துல நாம கமெண்ட் பண்ணும்போது கூட்டு பிரார்த்தனை செஞ்சதுக்கான முழு பலனும் நமக்கு கிடைக்கும். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.